நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரர் அதிஷ்டானத்துக்கு தரிசனத்துக்காக போயிருந்தாளா மகா பெரியவா. சதாசிவ பிரம்மேந்திரர் கிட்ட பெரியவாளுக்கு இருந்த பக்திக்கும் மரியாதைக்கும் எல்லையே இல்லையாம். பிரம்மேந்திரர் பெயரை சொன்னாலோ கேட்டாலோ உருகியே போயிடுவாளாம் மகா பெரியவா. அதிஷ்டானத்துல ஜபம் பண்றதுக்காக உட்கார்ந்தாளா மகா பெரியவா. அதிஷ்டான அன்பர்களும் பெரியவாளுக்கு கைங்கரியம் செய்யறவாளும் கொஞ்ச தூரம் தள்ளி போய் நின்னுட்டாளாம். பெரியவா அதிஷ்டானத்துக்கு உள்ள போய் ஜபம் பண்றதையோ சந்நியாச முறைப்படி வணங்குறதையோ யாருமே பார்க்க கூடாது அப்படிங்கிறது ஸ்ரீமடத்து சம்பிரதாயம். மானுட எல்லைகளுக்கு அப்பால் சென்று தெய்வத்தின் நுழைவாயிலில் நிற்கும் அபூர்வ தருணங்கள் அவை. இந்த கட்டுப்பாடு எல்லாமே பக்தர்களோட நல்லதுக்காகத்தான். 100 வாட்ஸ் மின்விளக்க பார்த்து பழகின கண்கள் எதிரில் லட்சம் வாட்ஸ் மின் ஒளிய பாய்ச்சினா எப்படி தாங்க முடியும்? அந்த சமயம் பார்த்து ரொம்பவும் அவசரமா வந்தார் ஒரு அன்பர். அவர் பெயர் ரங்கசாமி. பெரியவாளை உடனே தரிசனம் பண்ணணும், பிரசாதம் வாங்கிட்டு உடனே புறப்படணும் அப்படின்னு அங்கிருந்த தொண்டர்கள் கிட்ட முறையிட்டாராம் ரங்கசாமி. சுவாமி, பெரியவர் கதவை சாத்திண்டு அதிஷ்டானத்துக்குள்ள ஜபம் பண்ணிட்டு இருக்கா, இப்போ யாரும் அவளை தரிசிக்க முடியாது. தியானம் கலைஞ்சு பெரியவாளே தானா வெளில வந்தப்புறம் முதல் ஆளா நீங்க வேணா போய் தரிசனம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாலாம் மடத்து சிப்பந்திகள். ஆனால் வந்தவர் லேசுப்பட்டவர் இல்ல, ரொம்பவும் அமுக்கமான பேர் வழி. தொண்டர்களோட பேச்சு கேட்டுண்டு சமாதானம் அடைஞ்சது போல பாவனை செஞ்சுட்டு இருந்தாராம். தொண்டர்கள் எல்லாரும் சுவாரஸ்யமா பேசி கொண்டிருக்கும் போது க்ஷண நேரத்துல கண்ணிமைக்கிற பொழுதுல புதிதாக வந்த அந்த அன்பர் ரங்கசாமி அதிஷ்டானத்தோட கதவுகளை திறந்துண்டு உள்ளே போயிட்டாராம். இந்த தடாலடி திட்டத்தை யாருமே எதிர்பார்க்காததால எல்லாருமே குழம்பி போய் நின்னாலாம். அந்த நேரத்துல அதிஷ்டானத்துல இருந்து பெரியவாளோட குரல் அது வரைக்கும் சிஷ்யர்கள் கேட்டறியாத ஒரு கம்பீர துவனியில தெளிவா கேட்டதாம். நீங்கள் மிருத்யுஞ்ச ஜபஹோமம் செய்ய வேண்டாம், உங்கள் வீட்டுக்கு மிருத்யு வரமாட்டான், திரும்பி போங்கள் அப்படின்னு சத்தமா சொன்னாராம் மகா பெரியவா. அன்பர் ரங்கசாமி கதவை மூடிட்டு சட்டுன்னு வெளியே வந்தாராம். தொண்டர்கள் எல்லாரும், என்ன சுவாமி இப்படி பண்ணிட்டேளே, நாங்க தான் சொன்னோம் மோல்யோ, கொஞ்சம் காத்திருக்கப்படாதா அப்படின்னு கேட்கவும் ரங்கசாமி ஒரு கதையே சொன்னாராம்.
ரங்கசாமியோட நெருங்கிய உறவினர் ஒருத்தருக்கு திடீர்னு நெஞ்சுவலி. பரிசோதனை செஞ்ச டாக்டர்கள் 48 மணி நேரம் போனாதான் உறுதியா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டா. ஜோசியரோ உடனே மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே போய் மகா பெரியவா கிட்ட சொல்லி பிரசாதம் வாங்கிட்டு வந்தா நல்லது அப்படின்னு அங்கிருந்த ஒருத்தர் சொல்லவும், அங்கிருந்த பாட்டி ஒருத்தர், இங்க பக்கத்துல இருக்க நெரூர்ல தானே இப்போ மகா பெரியவா இருக்கா, அவர்கிட்ட சொல்லிடுங்கோ, பெரியவா பாத்துப்பா அப்படின்னு சொல்லவும், எல்லார் சொல்றதையும் கேட்டுண்டு அந்த பதட்டத்தோட ரொம்ப பரபரப்பா வந்தாராம் ரங்கசாமி. அதனாலதான் அவ்வளவு அவசரப்பட்டிருக்கார் அவர். அவருடைய அதிர்ஷ்டம் தெய்வமே அவருக்கு அருள்வாக்கு சொல்லியிருக்கு. ரங்கசாமி திரும்பி ஆத்துக்கு போய் நுழைஞ்ச உடனே அந்த நோயாளி உறவினர் அவரோட படுக்கையில புன்முறுவலோட உட்கார்ந்திருந்தாராம். இதுக்கு மேல வேற என்ன வேணும் சொல்லுங்கோ? நடமாடும் தெய்வமா மகா பெரியவாளே அவருடைய உயிருக்கு கேரண்டி கொடுத்துட்டார். இதுக்கப்புறம் அவருக்கு ஏதாவது அசௌகரியம் வந்துடுமா என்ன? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.